அனைத்து கிறிஸ்துவ ஆயர்களும் சபை மக்களும் ஒன்றாக இணங்கி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விசேஷமான நாளிலே கேஜிஎஃப் பட்டணத்திலே இப்படியாக ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறதை நாங்கள் கிறிஸ்துவர்களாக, சபை மக்களாக, தேவனுடைய ஊழியர்களாக பார்த்து மிகவும் வேதனையோட, மிகவும் கஷ்டத்தோட தேவனை நோக்கி பார்த்து நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். அதன் வாயிலாக உங்களோடு கூட நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி, உங்களுக்காக ஜெபிக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் உங்கள் இடத்தில் வந்து நிற்க நாங்கள் இந்த இடத்தில் வந்திருக்கிறோம். ஆகவே நம்மத்தில் இருக்கிறதான ஒவ்வொருவரையும் நான் முக்கியமான அவர்கள் நம் மத்தியில் வந்திருக்கிறார்கள். நாங்கள் வந்திருக்கிற நோக்கம் நான் சொன்னது போல உங்களுக்காக ஜெபிக்க, நாங்கள் நம்புகிறதான படி இயேசு கிறிஸ்து ஜெபத்தை கேட்டு உண்மையாக ஒரு பெரிய விடுதலை கொடுப்பார். நம்முடைய பட்டணத்திற்கு ஆசீர்வாதமாக இருக்கும், உங்களுடைய குடும்பங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும், சந்ததிக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்ற நம்பிக்கையோட இங்க நாங்கள் வந்திருக்கிறோம். ஆகவே இது துவக்கமாக ஒரு ஜெபத்தோட நாங்கள் துவங்கி மற்ற காரியங்களை நாங்கள் ஒரு சில நிமிஷங்கள் உங்களோடு கூட பேசி ஜெபித்து விட்டு போக நாங்கள் வாஞ்சிக்கிறோம்.
கிறிஸ்தவர்களின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு தோழர்களே, கடந்த ஒன்பது நாட்களாக நீங்கள் இந்த இடத்திலே போராட்டம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். கோலாத்தங்கையிலிருந்து பல பேர் வந்து உங்களோடு ஆதரவாக நின்றிருக்கிறார்கள். உங்களில் ஒரு சிலர் நினைத்துக் கொண்டிருக்கலாம், நம்முடைய கோலாத்தங்கையில் எத்தனையோ கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் யாருமே வரவில்லையே என்று. ஒன்பது நாட்கள் நாங்கள் வரவில்லை. நீங்கள் எங்கு போராடி கொண்டிருக்கின்றீர்கள்? ஆனால் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய ஆலயத்திலே ஆண்டவரிடத்திலே போராடி கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய ஒவ்வொரு ஆலயங்களிலும் உங்களுடைய கோரிக்கைக்காகவும் உங்களுடைய வேண்டுதலுக்காகவும் ஒவ்வொரு நாளும் ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நாம் நம்புவது, நாம் விசுவாசிப்பது, நம் தேவன் நம்மை கைவிட மாட்டார். நம் தேவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். நம் கண்ணீரையும் நம்முடைய கவலைகளையும் அவர் அறிந்தவராக இருக்கின்றார். ஏனென்றால் அவர் நம்முடைய சுமைகளை சுமந்தவராக இருக்கின்றார். ஆகவேதான் நாம் அவரிடத்திலே போராடி கொண்டிருக்கின்றோம். அவர்கள் அதன் தொடர்ச்சியாக இந்த ஒன்பதாம் நாள் இன்று உங்களோடு நாங்கள் வந்து இருந்து உங்களுக்காக உங்களுடைய ஆதரவை கொடுத்து வந்திருக்கின்றோம்.
நிறைய பேசுறதுக்கு இங்க அவசியம் இல்லை. நிறைய பேர் இங்க பேசிட்டாங்க. நாங்கள் நிறைய ஜெபிக்கின்ற ஆட்கள், ஜெபிக்கின்ற ஆட்கள். உங்களுக்காக இன்னும் நிறைய ஜெபிப்போம். நிச்சயமாக நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். நிச்சயமாக ஆண்டவர் அந்த வெற்றியை கொடுப்பார். நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய கண்ணீரையும் கூக்குரலையும் கேட்டு நீங்கள் கோரிக்கை இருக்கின்ற அனைத்தையும் அவர் நிச்சயமாக உங்களுக்கு செய்வார். இதுதான் நம்முடைய நம்பிக்கை, இதுதான் நம்முடைய விசுவாசம். அதை உங்களுக்கு நாம் நிரூபிக்கிற இன்று அனைத்து சபைகளும், இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக மட்டுமல்ல, இந்த கோலா தங்கவில் இருக்கின்ற எல்லா சபைகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரே குடும்பமாக சேர்ந்து ஒற்றுமையோடு வேறுபாடு இல்லாமல் நாங்கள் அனைவரும் வந்திருக்கின்றோம் என்றால் இந்த ஒற்றுமைக்கு நிச்சயமாக ஆண்டவர் பதில் கொடுப்பார். நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நீங்கள் கோருகின்ற அந்த கோரிக்கையானது இந்த உங்கள் மேனேஜ்மெண்ட் கேட்கப்பட்டு, நாங்க வந்து இங்க போராட முடியாது, நாங்க வந்து இங்க போராட முடியாது, நீங்க தான் இங்க போராட முடியும். நாம எங்க போராட முடியும்? நாம ஆண்டவருக்கு தான் போராடணும். நாம் தொடர்ந்து உங்களுக்காக போராடுவோம், உங்களுக்காக ஜெபிப்போம். உங்கள் கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து என்னுடைய ஜெபத்தையும் என்னுடைய ஒத்துழைப்பையும் என்னுடைய ஆதரவையும் இங்கு இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நாங்கள் காண்பித்துக் கொண்டு வந்திருக்கின்றோம். ஆண்டவர் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களுக்கு பலத்தை கொடுப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருந்து வெற்றியின் பாதையிலே உங்களை அழைத்து செல்வாராக. நன்றி. God bless you.
Thank you, sir. Thank you so much.
மற்றும் முடிஞ்சவங்க பிரதர்ஸ் நீங்க கூட எழுந்து நின்று எல்லாருமே இந்த பாடலை நாம் பாடுவோம்.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
எத்தனையோ வருஷமா இருக்கிறது. எங்க நபர்களுக்கு, எங்க ஆட்களுக்கு, எங்க பிள்ளைகளுக்கு, எங்க சகோதரனுக்கு இதுல வேலை கிடைக்கணும், அது நிரந்தரமாகணும், அவருடைய ஜெனரேஷன் நடக்கணும். இந்த ரெண்டு முக்கியமான கொள்கையை அன்பின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. யாரால் முடியும்? மனுஷனால் கூடாதுமா, தேவனால் கூடும் என்று சொல்லியிருக்கிறது. இந்த நாட்களில் ராஜாக்கள் உடைய சமூகத்தில் அழுதிருந்து இதுவரை முடியாததையெல்லாம் உடைய ஒவ்வொரு பாதையை முடித்து காண்பிப்பார்கள். இதை நாங்கள் ஒருமித்து கூடி உடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம் ராஜா. இதுவரை நாங்கள் சகோதரர்களாய் கூடி ஜெபிக்கிறோம். அங்கே வெற்றியும் ஜெயமும் சமாதானத்தையும் கர்த்தர் உண்டு பண்ணுவீர். அதனால அதுவரை தேவன் இந்த ஒரு சங்கத்தோடைய சிஎம்பி, அதுவரை அதற்குரிய அதுவரை மினிஸ்டர், அதுவரை பிரதம மந்திரி, ஜனாதிபதி, அதற்குரிய எந்த சம்பந்தப்பட்ட யாரெல்லாம் இருக்கிறாரோ அந்த வாசலை இப்போது திறக்கப்படுவதாக, கட்டப்படுவதாக இயேசு நாமத்தில் அன்பின் கரத்தில் உங்கள் முழு கோரிக்கையும் வைக்கிறோம் ராஜா. நீங்கள் ஆண்டும் ஆண்டும் செய்து முடிப்பதற்கு நன்றி சொல்லி ஆண்டவர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ప్రభువా, సహోదరులైన మమ్మల్ని అందరూ కూడా స్వామి, మీ ప్రభులు గత తొమ్మిది రోజులుగా ఎంతగానో ప్రయాసపడుతున్నారు. తన కోరికల విషయమై ప్రభు ఆయన వారు పోరాడుతున్న సందర్భంలో నేను కూడా అందులో పాల్గొనాలని ఆయన ఆ యొక్క ఆశతో, ఆ యొక్క ప్రేమతో నేను రావడం జరిగింది. దేవా, మీ యొక్క ప్రియ కోరికలను మీరు మాత్రమే తీర్చగలరు ప్రభువా. ఆయా దేవుని అధినేత ద్వారా నేను వారి మీరు మాట్లాడండి. ప్రియ బిడ్డల కోరికలను మీరు తీర్చమని వేడుకుంటున్నాను. మీరు ఆ విధంగా చేసినందుకే స్తోత్రాలు చేస్తున్నాం. ఎవరైనా కేజీఎఫ్లో ఉన్నటువంటి ప్రతి ఒక్క క్రైస్తవ పాస్టర్లు కానీ, మరి బిషప్లు కానీ, మరియు తండ్రి ప్రతి ఒక్కరు కూడా ప్రభు ఆ స్థలానికి నడిపించుకోవడానికి స్తోత్రాలు. ఈ చిన్ని కోరికను ఆశీర్వదించి మీ ప్రజలకు ఆదరణ కలిగించమని యేసు శ్రేష్టమైన నామములో ప్రార్థించి వేడుకుంటున్నాము తండ్రి. ఆమేన్.
அன்பு சகோதர சகோதரிகள், உங்கள் யாவரையும் நாங்கள் தென்னிந்திய திருச்சபை மாத்திரமல்லாமல் கேஜிஎஃப் ஏரியாவில் இருக்கின்ற அனைத்து கிறிஸ்துவர்களின் சார்பாக நாங்கள் வாழ்த்துகின்றோம்.
நீங்கள் இந்த இடத்தில் ஏறெடுக்கின்ற உங்களுடைய நீதியின் குரல், உங்களுடைய உரிமையின் குரல் எங்களுடைய இல்லங்களில் நாங்கள் அமர்ந்திருந்து கேட்கும் பொழுது எங்களுடைய உள்ளங்கள் கலங்கிருக்கின்றது. ஏனென்றால் கடந்த தலைமுறை பாரத் கோல்ட் மைன்ஸை இழந்தது. இந்த தலைமுறை பெம்மலை இழக்க கூடாது என்பதற்காக நீங்கள் ஏறெடுக்கின்ற உங்களுடைய நீதியின் குரலில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். எங்களுடைய ஜெபங்கள் உங்களோடு இணைந்திருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்த நாங்கள் உங்களோடு இந்த நாளில் இணைந்திருக்கின்றோம். அன்பு கூர்ந்தவர்களே, நம்முடைய வரலாற்றை பார்க்கும் பொழுது விசேஷித்த வரலாற்று. நெஹ்ரு அவர்கள் இந்திய தேசத்தின் பொருளாதார வளர்ச்சிக்காக வேர்ல்டு பேங்கை அணுகி லோன் கேட்கும் பொழுது நம்முடைய தங்க வயலின் தங்கத்தை அவர் செக்யூரிட்டி செக்யூரிட்டியாக வைத்து நம்முடைய இந்திய தேசத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு நம்முடைய கேஜிஎஃப் மண் நாம் அனைவரும் அதற்கு உறுதுணையாக நின்றிருக்கின்றோம். இன்றைக்கு பொருளாதார பொருளாதாரமாக வளர்ச்சி பெற்றிருக்கின்ற இந்திய தேசத்தின் இந்த வெற்றிக்கான காரணம் நம்முடைய மூதாதையர் மூதாதையர்களுடைய உழைப்பாக இருக்கின்றது என்பதை நாம் மறந்துவிடவே முடியாது. ஆண்டவர் இறைவனே உங்கள் மத்தியில் இறங்கி வந்து உங்களுக்காக போராடுவார் என்கின்ற நீதியின் கதை இருக்கின்றது. அந்த விசுவாசத்தை நாங்கள் நம்புகின்றோம். B E M L Bharat Earth Movers Limited is definitely under God's hands. ஆண்டவர் உங்களுக்காக, நம் அனைவருக்காக முன்னின்று போராடுவார். இந்த போராட்டத்தில் ஆண்டவர் நம் அனைவருக்கும் வெற்றியை தருவார். அதை இணைந்து நாம் அனைவரும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுப்போம். உங்களுடன் நாங்கள் இருக்கின்றோம். தினந்தோறும் நாங்கள் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றோம். நாம் இணைந்து இதற்காக போராடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நடத்துவாராக.